முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி முஸ்லிம் சமுதாயம் வாழ வேண்டும், அல்லாஹ்விற்கு இணையாக மரணித்தவர்களை, அடையாள சின்னங்களை அல்லது புனிதமிக்க இடங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களை புனிதப்படுத்தி அவைகள் மூலம் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க கூடாது, எந்த மாபாதக செயலை இணை வைப்பை அல்லாஹ்வின் தூதர்கள் ஒழித்து கட்டினார்களோ அதே அந்த வழிகேட்டு வழிகேடுகளை மக்கள் பின்பற்ற ஆரம்பித்த போது அதற்கு எதிராக தௌஹீத் பிரச்சாரத்தை மேற்கொண்ட ஒரு அறிஞர் தான் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவருடைய பிரச்சாரத்திலோ அவருடைய கொள்கையிலோ குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் மாற்றமான, இன்னும் சொல்லப்போனால் அவர் தன்னை அடையாளப்படுத்துகிற போது நான் அஹ்லுசுன்ன வல் ஜமா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், இமாம்கள் இவர்களெல்லாம் என்ன நிலைப்பாட்டில் மார்க்கத்தை கடைபிடித்தார்களோ அதே அடிப்படையில் இந்த தீனை பின்பற்றக்கூடியவன் நான், அதற்கு முரணான எந்த ஒன்றையும் நாம் சொல்லக்கூடியவன் அல்ல என்று அவர் மக்களுக்கு மத்தியிலே தெளிவாக எடுத்துரைத்தார்.